டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் பவர் ட்ராக் டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் பவர் ட்ராக்லாம் நானூற்றி முப்பத்தி நாலு டீசல் சேவர் ப்ளஸ் மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய ஹச்பி முப்பத்தி ஏழு ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க டயர் ஒரிஜினல் டயர் அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க டிராக்டர் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபெட்டிங்கில் பெட்டும் அவைலபிளாக இருக்குங்க நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு வர்ற வண்டிங்க வண்டி வந்து ஹாலேஜ் ஒர்க்குக்கு நல்ல சூட்டபிளான டிராக்டருங்க மற்றும் டெய்லர் அண்டு டேங்கர் யூசேஜுக்கு பார்த்தீங்கன்னா பெட்டரான டிராக்டருங்க வண்டி இருக்கும் இடம் பாலா டிராக்டர் கன்சல்டிங் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்தி குளம் பக்கத்தில் மேலக்கரந்தை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க பவர் ட்ராக்ல நானூற்றி முப்பத்தி நாலு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டட் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டட் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே